அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் உங்கள் தங்கச்சி பிள்ளைகளுக்கு திருமணம், இன்னும் மற்ற குலதெய்வம், மற்ற உங்களுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு திருப்தியாக இருக்குது?
எனக்கு இங்கே வந்துட்டு போனாலே ஒவ்வொரு முறையும் திருப்தியான அமைதி, ரொம்ப சந்தோஷம்.
அதுதான் உங்களை பார்க்க வந்தோம்.
அதுக்காக தான் வந்துட்டுருக்கேன். மாமா பொண்ணுக்காக வந்திருந்தேன், அந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு.
என் தங்கச்சி பொண்ணுக்கு வந்திருக்கோம்.
அதே மாதிரி இப்போ தங்கச்சி பொண்ணுக்காக வந்து கேட்டு வந்திருக்கேன். அதுக்கான விடயமும் கரெக்டாக கிடச்சிருக்கு. எனக்கு கேட்டதெல்லாம் உடனே இங்கே கிடைக்கிது. அதுக்காக தான் நான் தேடி வரேன் மாறி மாறி. வேறு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு போனால் ஒவ்வொரு ட்ரிப்பும் நான் ரெண்டு மூணு பேர் சொல்லி இங்கே அமுச்சு விட்ருக்கேன். நிறைய பேருக்கு நீங்கள் இங்கே ஐயா போய் கூட நீங்கள் பார்க்க வேணாம், ஒவ்வொருத்தருமே உங்கள் யூடியூப்பில் சேனலில் தயவுசெய்து டி முருகப்பெருமான் போட்டு பாருங்கள். என்னோட நான் சொல்கிறதுக்காக நீ ஐயாவை போய் நீங்கள் பார்க்கணும் அவசியமே கிடையாது. அந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அந்த ஐயா போய் பாருங்கள். இப்படி தான் நான் ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டு வரேன். என்னோடய வாட்ஸ்அப்லேயும் நான் நிறைய ஸ்டேட்டஸ்லாம் வச்சுருக்கேன். ஐயாவை பற்றின விஷயங்களாகட்டும் நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வெளியே யாருக்கும் சொல்கிறதில்ல. குறிப்பாக யாரை கேட்டாலும் என்ன கேட்டாலும் உங்களோட பூர்வீகத்தை போய் கும்பிடுங்க, உங்கள் அம்மா அப்பா தெய்வத்தை போய் கும்பிடுங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையுமே உங்களோட தாத்தா, உங்களோட அப்பா, இல்லை உங்களோட மாமனார் மாமியார் தான் இருக்கும். அதனால் உங்களோட ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இருக்கிற உங்கள் குழந்தைங்கள எப்படி சொல்கிறது, அதாவது தெய்வமாக வணங்குங்க. அதாவது அந்த அளவுக்கு பிள்ளைகளை அடிக்காதீங்க, கொல்லாதீங்க. எதுக்குன்னா நான் வெளிநாட்டில் ஒரு வருஷம் இந்த மலேசியாவில் சின்ன குழந்தைய கூட வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவாங்க. நம்ம ஊரில் தான் நாயை பேயை சரியான இப்படி திட்டு, அதை திட்டாதீங்க.
சரி சரி சரி.
இதை விட நல்ல விஷயம்லாம் முருகப்பெருமான் போனால் கிடைக்கும். அவர் அந்த மாதிரிலாம் சொன்னதுனால தான் எனக்கு இங்கே ரொம்ப திருப்தியாக இருக்குது. இங்கிட்ட வந்து நான் நிறைய கற்றுக்கிட்டும் செஞ்சுட்டேன். இப்போ நானே நிறைய பேருக்கு இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க, நல்லா இருக்குது. அதனால் தயவுசெய்து முருகப்பெருமானையோ ஒரு முறையாக வந்து பார்த்துட்டு போங்க.
அம்மா, நீங்கள் நினச்சி வந்த காரியத்தை அம்மன் கரெக்டாக சொல்லுச்சா?
ஆமாம்,
ம் ம் நான் நேற்று ரெண்டு மாலை வாங்கி போட்டுட்டு என் பொண்ணுக்கு நல்லபடியாக மாலை கொடுத்தேன், கொண்டு வாம்மான்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு வந்தோம்.
ஆ.
முத்தாரம்மன்
இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
வந்து நீ காலையில் வந்து இறங்குனா இவன் வந்து வான்னு கூப்பிட்டு போகணுன்னு நின்றுட்டான்.
இங்கே ஏன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இங்கே வந்ததுக்கப்புறம் உடனே பதில் எப்படி இருந்துச்சு நான் சொல்ல,
அதே பதில் வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
அதே பதில் வந்துச்சு. நீங்கள் கும்பிட்ட சாமி இங்கேயும் வந்துச்சு. உங்கள் வீட்டுக்காரர் கும்பிட்ட குலசாமி வரைக்கும் கரெக்டாக இருக்கா?
ம் அவங்க போவாங்க, எல்லா கோயிலுக்கும் போவாங்க.
இல்லை, நான் நான் சொன்னது உங்களுக்கு கரெக்டாக இருந்ததா?
நாங்கள் பேரும் சொல்லல ஊரும் சொல்லல, எல்லாமே வந்துச்சு
ஆ சரி, சரியாக இருக்குது, சரியாக இருக்குது ஐயா, சரியாக இருக்குது.
கரெக்டாக.
அதுக்கு ஏன் கண்ணீர் வருது உங்களுக்கு?
தண்ணீரில் இப்போ கரெக்டாக இருக்குது.
நாங்கள் எதுவுமே சொல்லலை, எதுவுமே பார்க்கல, எங்களை முன்ன பின்ன பார்க்கல.
இல்லை பார்க்கல.
அம்மா இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆ நான் உங்களை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன்.
ஆ எல்லாமே வந்து
நானும் ரெண்டு மூணு தவணை வரணும் வரணும்னு சொன்னேன். எனக்கு அது தட்டி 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 விட்டுட்டு போச்சு.
போயிடுச்சு. ஃபஸ்ட்டு அவங்க அண்ணா இறந்துட்டாங்க.
இன்னைக்கு பாருங்க, மழை மழை வந்தாலும் சரி, நீங்கள் பார்த்து கண்டிப்பாக பாருங்க.
இன்னைக்கு வந்தே தீரணும்.
தோல் கட்டில் ஒரு ஹவராக உட்காந்துருந்தேன்.
ஓகே.
ஒரு டோல் கேட்டு
இவன் வண்டியில் வரல, நனைஞ்சிட்டான். இனி பஸ்ஸில் ஏற்றி விட்டான்.
மா, நல்லதை இறைவன் கொடுக்கணும்னு நினச்சிட்டா இங்கே யாரும் தடுக்க முடியாது.
பஸ்ஸில்
ஆனால் இறைவன் தடுக்கிறத யாரும் கொடுக்க முடியாது. அதுலேயும் குலதெய்வம் கொடுக்கணும்னு நினைக்கிறத உலகத்தில் இருக்கிற எந்த தெய்வமும் தடுக்க முடியாது. குலதெய்வம் தடுக்கிறத உலகத்தில் இருக்கிற எந்த தெய்வமும் தர முடியாது. அதனால தான் உங்களுக்கு அந்த பூர்வீகத்தில் உள்ள உங்களுக்கு குலசாமினா என்ன, அது எந்தெந்த வகையில் வரும், எத்தனை வரும், எதை எதை எந்தெந்த நேரத்தில் வணங்குனா நமக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனையா
ஆனால் போவாங்க, இவன் போவான், நான் அவன் போவான், சரி நம்ம குடும்பத்தை ஒருத்தன் போகிறானே அப்படின்ட்டு நான் இருந்துட்டேன்.
சரி. ம் ம்.
அதான் வேறு.
இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் இன்னைக்கு வரைக்கும் ஃபோன் போட்டாருன்னா எடுத்த உடனே நான் அவர் ஃபோனை கொஞ்சம் எடுப்பேன்.
சரிண்ணா
நான் நிறையா ஃபோன் எடுக்க மாட்டேன்.
சரிண்ணா சரிண்ணா
அவர் ரொம்ப விசுவாசமாக இருக்கார். நான் என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு கிளைண்ட்டை ஒரு தடவைக்கு மேலே நான் பார்த்ததே கிடையாது.
எனக்கு எனக்கு திருப்தியாக இருக்கு.
சரிண்ணா.
ஒரு தடவைக்கு மேலே நான் உள்ளே விட மாட்டேன். ஏன்னா எத்தனை தடவை வந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை தான் திருப்பி பேசுவேன், அந்த பூர்வீகம். ஆனால் இவர் மட்டும் என்னை ஒட்டிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு போக மாட்டார்.
ஏன்னா ஐயா விஷயம் நான் இது அண்ணன்ட்ட சொன்னேன், என்கிட்ட
அவங்க யாரோ கேட்டாங்களாம், எப்படி
ஆ
ஐயாட்ட வரேன்னு சொன்னது கேட்கணும்.
அவங்க அவ்வளோ பழக்கம் உனக்கு அப்படி பழகி இருக்குன்னு சொல்லி யாரும் கேட்டாங்க.
இப்போ ஏற்றிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், அந்த கடையை சொல்லிட்டு தான் வந்தேங்க தான்.
அவங்க கேட்டாங்க.
அங்கே போயிட்டு வாங்க, போயிட்டு வந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த திருப்திக்காக தான் இன்னைக்கு
உள்ள அம்பாள் சிலைக்கு தான் இவ்வளோ பூ வாங்கி வச்சுருக்கிறேன். அவ்வளவா அலங்காரம் பண்ண போகிறேன். அலங்காரம் பண்ணலைங்கிறதுனால இப்போ கதவை சாத்தி வச்சுருக்கேன். இப்போ திறந்தேன்னா நீங்கள் பார்த்துருவீங்க.
கண்டிப்பாக நாங்கள் இப்போ வந்தது அதுக்கு தான். இங்கே வந்துட்டு போனால் போதும். இப்போ நீங்கள் எந்த ஒரு வார்த்தையும் வாக்கும் கூட எனக்கு வரணும்னு எதிர்பார்த்து வரல. ஆனால் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எல்லா வாக்கும் எனக்கு கிடச்சிருச்சு. எனக்கு இந்த திருப்தி போதும்.
உங்களுக்கு திருப்தி தானே? நீங்கள் நினச்சி வந்த காரியத்துக்கு அம்மன் பதில் கொடுத்துருச்சா?
அந்த
அவ்வளோதாம்மா.
சரிண்ணா.
திருப்திக்காக தான் இப்போ நாங்கள் நேரடியாக வந்தோம்.
கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
உங்களை பார்க்கணும்.
நல்லது நடந்ததுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு நல்லது நடந்துருச்சு.
ரெண்டு மூணு விஷயம் நடந்திருக்கு. நான் எங்கள் அண்ணனுக்கு வீடு கட்டுறதுக்காக வந்தேன். அவன் எங்கெங்கே போய் பார்த்தவங்க நடக்கல. உங்கள் உங்ககிட்ட வந்து உங்கள் அடியை மிதிச்சு வந்தப்போ அண்ணன் கொடுத்துட்டேன்.
நான் இப்போவும் சொல்கிறேன், உங்கள் பூர்வீகத்துக்கு வழிகாட்டுறதுனால தான் நடக்குது. என்னால் வழிகாட்ட முடியும்.
ஆமாம், உங்களை அது வழிகாட்டுறதுக்கு ஆள் வேணும்ல. உங்களை மாதிரி ஆள் எல்லாரும் இல்லை இல்லையா?
அதான் உங்கள் குலதெய்வம் தான் உங்களுக்கு கொடுக்கும்.
அதான் விஷயம். கொடுக்கும்.
அதுக்கு என்னால் வழிகாட்ட முடியும். நீ எந்த தெய்வத்தை கும்பிட்டா உங்களுக்கு வழி கிடைக்கும், எதை தின்றால் பித்தம் தீரும், நீங்கள் என்ன பண்ணுனா உங்கள் பிரச்சனை தீரும். இதுக்கு வழிகாட்ட முடியுமே தவிர அதை நான் சரி பண்ண முடியாது. அதாவது
சரி, இவங்க ரெண்டும் எங்களுக்கு புண்ணியமான இருக்கிறாங்களா?
இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேம்மா.
அதான் இருக்காங்க, இப்போ கூப்பிடுறாங்க, பார்க்கணும் கூப்பிடுறாங்க.
உங்கள் வீட்டில் ஒரு ஆடு செத்தது வரைக்கும் சொல்லுது,
அப்புறம் ஆ அப்புறம் வா டக்குன்னு அடிச்சிட்டாங்க.
ஒரு கையில் காலில் அடிபட்டது வரைக்கும் தெரியுது.
சொன்ன
இனி இதுக்கப்புறம் சொந்தத்துக்குள்ளே பொண்ணு எடுத்த கதை வரைக்கும் சொல்லியாச்சு.
கண்டன்றது தெரியுது.
இத்தனைக்கு நீங்கள் வந்த உடனே ஊர் பேர் சொன்னீங்களா?
பேரே சொல்லலை, பேரும் சொல்லலை, ராசியும் சொல்லலை, நட்சத்திரமும் சொல்லலை. இதுக்கு முன்னாடி முன்ன பின்ன வந்ததில்லை. தான் ஃபஸ்ட்டு அம்மா உன்னை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
சரி, நீங்கள் கும்பிட்டு வேண்டின தெய்வமும் என்கிட்ட இருக்கிற தெய்வமும் ஒன்று தானே? அப்போ கரெக்டாக தானே கூட்டிகிட்டு வருது. நடக்கிறது என்றைக்குமே இறைவனை நம்பினோர் கெடுவதில்லை.
இல்லை, நல்லா நடந்தது.
அறகுறையாக நம்புறவனுக்கு அறகுறையாக நடக்கும், நம்பாதவனுக்கு நிறையா கொடுக்குற மாதிரி தெரியும்.
முழு மனசை நம்பினா
ஆனால் எந்த வழியில் அடிக்குதுங்கிறது ஓ அவனுடைய காலம் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இருக்கிற இடத்துல ஒருத்தன் நல்ல வசதி வாய்ப்பாக வந்ததுக்கு அப்புறம்தான் தெரியும். ஆனால் வசதி வாய்ப்பு இல்லாத காலத்து எல்லார் வாழ்க்கையிலும் எடுத்து பார்த்தீங்கன்னா கசப்பான அனுபவங்கள் இருக்கும். இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிறத மாற்றுறதுக்கு வழி இருக்குது. அதை எனக்கு வழிகாட்ட தெரியும். நான் சரி பண்ணுறேன்னு சொல்லவே மாட்டேன்.
இப்படி போங்க அப்படி போங்க.
ஆ அவ்வளோதான். உங்கள் பூர்வீகத்துக்கு செல்ல எங்கே போனால் உங்கள் பிரச்சனை தீரும்னு எனக்கு சொல்ல தெரியும்.
சரி.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
சரி, தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும்.
லோக்கல் கோயிலில் நம்ம சாமிக்கு செலவு பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இவர் இதை வச்சு தான் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. சாமிக்காக தான் செலவு பண்ணுறோம். புரியுதா? அத்தை தான் ஃபோன் போட்டாங்க, அத்தைகிட்ட பேசிக்கிறேன். அத்தையா?